அரசியலிலிருந்து தம்மை ஓரங்கட்டிவிட்டு பாஜக ஆசியுடன் ஆட்சி நடத்தும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு தக்க பாடம் புகட்டுவேன் என பெங்களூரு சிறையில் சசிகலா கொதித்து போய் சூளுரைத்தாராம். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே அதிமுகவை போல விசித்திரமான காட்சிகள் அரங்கேறும் கட்சி எதுவும் இல்லை. அக்கட்சியின் பொதுச் செயலாளராக கூறப்படும் சசிகலா, துணை பொதுச் செயலாளரான தினகரன் இருவரும் சிறையில் உள்ளனர். இந்த இருவரை பற்றியும் எந்த கவலையும் இல்லாமல் மத்தியில் ஆளும் பாஜகவை திருப்திப்படுத்தும் வகையில் அதே அதிமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதிமுகவின் அத்தனை கோஷ்டிகளுமே டெல்லிக்கு காவடி தூக்குவதில் மும்முரமாக இருக்கின்றன. இத்தகவல்களை பெங்களூரு சிறையில் இருக்கும் சசிகலாவுக்கு அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி தொடர்ந்து தெரிவித்து வருகிறார். இதை கேட்டு கொந்தளித்து போய்விட்டாராம் சசிகலா. தம்முடைய ஆதரவு எம்எல்ஏக்களை வெளியே வாங்கன்னு சொன்னா போதும், அடுத்த நிமிடமே எடப்பாடி அரசு கவிழ்ந்து போய்விடும். இதையெல்லாம் புரியாமலா ஆடுகிறார்கள் என சிறையில் சீறியிருக்கிறார் சசிகலா. எல்லா விஷயத்திலும் அடிமை போல டெல்லியிடம் நடந்து கொள்வதை சகிக்க முடியவில்லை எனவும் கூறியிருக்கிறார் சசிகலா. இந்த ஆட்டங்களுக்கு நிச்சயம் முடிவு கட்டுவேன் என பெங்களூரு சிறையிலும் சபதம் போட்டிருக்கிறாராம் சசிகலா. அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையில் புதிய கோஷ்டி முளைத்தாலும் ஆச்சரியமில்லை என்கின்றன மன்னார்குடி வட்டாரங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.